ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெச்சிசிஎஃப்லேருந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், டூ பை பதினஞ்சு, நாலு பை அஞ்சு மற்றும் ஆறு பை பதினஞ்சுக்கு மீப்பெரு பொது காரணியை காண்க. அதாவது HCF கேட்குறாங்க. இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தா ஃபார்முலா என்னென்னா, பின்னம் HCF கேட்டால் H C F is equal to H C F divided by L C M. அதாவது பின்னத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு நம்பர்ஸ் எல்லாத்துக்கும் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிற நம்பர் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு, இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். ஹெச்சிசிஎஃப்னா மூணுமே வகுப்படணும். நம்ம ஒரு நம்பர் போட்டால் எது எதால் வகுப்படும்? ரெண்டு வகுப்படும். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ இதோட HCF என்னது? ரெண்டு. அதை அப்படியே வச்சுப்போம். HCF is equal to ரெண்டு. இப்போ கீழே என்ன வரும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் என்ன நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்? பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு, கரெக்டா? இப்போ அஞ்சாவது பாட்டில் வகுப்படும். மூணு அஞ்சு ஓர் அஞ்சு மூணு அஞ்சு. இப்போ மூணு ஒரு மூணு ஒரு ஒன்று ஒன்று. அப்போ இது ஐமூணு பதினஞ்சு. அப்போ என்ன ஆன்சரு? ரெண்டு பை பதினஞ்சு தாங்க ஆன்சர் HCF. இதோட HCF. இன்கேஸ் ஆப்ஷன் பாருங்கள், ஆன்சர் சி தான் கரெக்டான ஆன்சர். இன்கேஸ் உங்களுக்கு இல்லை, இப்போ HCF கேட்டால் இந்த ஃபார்முலா சொல்லிட்டீங்க, அப்போ எல்சிஎம் கே கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னா, L C M is equal to L C M கேட்டாங்கன்னா பின்னத்தில், அதேமாதிரி பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா எல்சிஎம் டிவைடட் பை HCF. மேலே இருக்கிற நம்பர் எல்லாத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற எல்லா நம்பருக்கும் HCF கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? H C L C M divided by H C F இதாங்க ஃபார்முலா. ரெண்டு ஃபார்முலாவையும் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு எப்போவுமே இதான் கான்செப்ட் இதில். ஓகே, thank you. உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.